எனக்கு, சாய் தேநீர், சாய்னா தேநீர், காஃபிக்கு வந்து காஃபியே தான். பசந்து அப்படின்னா பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றதுக்கு தான் அந்த பசந்து அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணுறோம். அது நஹி அப்படின்னு போட்டோம்னா பிடிக்காதுன்னு அர்த்தம். வெறும் பசந்து ஹை அப்படின்னா பிடிக்கும்னு அர்த்தம். ஸோ இப்போ இங்கே பசந்த் நஹி ஹை ஆல்ரெடி நம்ம சாஹியே மாலும் அதுலேயே பார்த்துருக்கோம். நஹி அப்படின்ற வார்த்தையை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது. ஸோ பசந்த் நஹி ஹை, எனக்கு தேநீர் பிடிக்காது. I don't like tea. அச்சா தும் காஃபி பிவோ, நல்லது. நீ காஃபி குடி. அச்சா நல்லது. தும் நீ, காஃபி, பிவோ குடி. Will you drink coffee? Next, बताओ तुमको कौन सा खेल बहुत पसंद है? बताओ சொல்லு, தும்கோ உனக்கு, கோன்சா எந்த, கேல் விளையாட்டு, கேல் அப்படின்னா விளையாட்டு, பகுத் பசந்த் ஹை, பகுத் அப்படின்னா ரொம்ப மிகவும், பசந்த் ஹை பிடிக்கும். கொஷினாக கேட்குறாங்க. ஓகேவா? Tell me which sport do you like very much? சொல் உனக்கு எந்த விளையாட்டு மிகவும் பிடிக்கும். முஜே கிரிக்கெட் கா கேல் பசந்த் ஹை, பகுத் பசந்த் ஹை. முஜே எனக்கு, கிரிக்கெட் கேல், கிரிக்கெட் கா கேல் அப்படின்னா கிரிக்கெட், கிரிக்கெட்டினுடைய விளையாட்டு, கிரிக்கெட் அப்படின்ற அந்த விளையாட்டு பிடிக்கும் அப்படிங்கும்போது கிரிக்கெட் கா கேல் கிரிக்கெட் விளையாட்டு, பகுத் பசந்த் ஹை மிகவும் பிடிக்கும். I like cricket very much. கியா தும்கோ கிரிக்கெட் கேல்னா மாலும் ஹை? கியா தும்கோ, அதாவது நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். கியா அப்படின்றது வந்து ஒரு விஷயம் உனக்கு தெரியுமா, பிடிக்குமா, செய்ய தெரியுமா, விளையாடுவியா, விளையாட பிடிக்குமா அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம கொஸ்டினாக ரைஸ் பண்ணுறோம் அப்படின்ற போது நம்ம கியா அப்படின்ற வேர்டு வந்து முன்னாடி யூஸ் பண்ணுவோம். நான் ஒவ்வொரு வீடியோவிலும் இந்த விஷயத்த சொல்லிகிட்டே தான் இருக்கேன். நிறைய விஷயத்த வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லிகிட்டே இருக்கோம். அதனால தான் வந்து ஒவ்வொரு வீடியோவாக எல்லா வீடியோவுமே பார்த்துட்டே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு நாலேஜ் வளர்க்குறதுக்கு, இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பிராத்மிக் கிராமர் அப்படின்ற பிளேலிஸ்ட் இருக்குது, learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட் இருக்குது. அப்புறம் வந்து பிரவேஷிகா கிராமர்னு இருக்குது, ராஷ்டிரபாஷா கிராமர்னு இருக்குது. இந்த ராஷ்டிரபாஷா, பிராத்மிக் இதெல்லாம் வந்து ஹிந்தி சபா அப்படின்னு நடத்தக்கூடிய எக்ஸாம்ஸினுடைய பெயர். ஓகேவா? அதில் இருக்கக்கூடிய கிராமர் போர்ஷன்ஸும் வந்து நம்ம சேனலினுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். பிராத்மிக் கிராமர் அப்படின்றது அதில் எல்லா பேசிக் கிராமரும், ஒரு விஷயம் ஒரு லாங்குவேஜும் நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா அதில் கிராமர் வந்து இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ அந்த கிராமர் எல்லாம் வந்து அதில் இருக்குது. ஸோ அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, கியா தும்கோ, அப்போ தும்கோ அப்படின்றது உனக்கு, கிரிக்கெட் கேல்னா கிரிக்கெட் விளையாட, கியா மாலுமே அப்போ தெரியுமா, விளையாட தெரியுமா. Do you know to play cricket? Ji ஹா முஜே கிரிக்கெட் கேல்னா மாலும் ஹை. ஜி ஹா ஆமாம் ஐயா, முஜே எனக்கு, கிரிக்கெட் கிரிக்கெட், கேல்னா மாலும் ஹை விளையாட தெரியும்.
இது எல்லாமே வந்து நாம் இங்கே பார்க்கக்கூடிய அந்த வேர்ப் இதெல்லாம் இருக்கு இல்லையா, குடி, படி, விளையாடு, இது எல்லாத்துக்குமே வந்து ரூட் வேர்ப் எப்படி வரும் அப்படின்றதையும் நம்ம பேசிக்கில் நம்ம போட்ட ஸ்டார்டிங் வீடியோஸில் எல்லாமே இருக்குது. ஓகேவா? அதாவது பியிலேருந்து பிஓ, பிஜிஏ அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து எப்படி மாறும், பீத்தா அப்படின்றது அந்த பி அப்படின்றது ரூட் வேர்ப் அப்படின்றதும், இப்போ இந்த கேள்னா விளையாட்டு அப்படின்றது கேள், அந்த விளையாட்டு அப்படின்றதுலேருந்து விளையாடுகிறேன், விளையாடுவாய், விளையாடினான், விளையாடுவாய் அப்படின்ற அந்த வார்த்தைகள் மாறுபடும் அப்படின்றதும் நிறையா இருக்குது. ஓகேவா? ஸோ எல்லாமே பேசிக்லேருந்து கற்றுக்கோங்க. நெக்ஸ்ட்டு, தும்கோ கோன்சா ரங்கு பசந்த் ஹை. தும்கோ உனக்கு, கோன்சா எந்த விதமான, ரங்கு நிறம், ரங்குனா கலர் நிறம், பசந்த் ஹை பிடிக்கும். Which colour do you like? முஜே ஹரா ரங்கு பசந்த் ஹை. முஜே எனக்கு, ஹரா பச்சை, பச்சை நிறம், ஹரா ரங்கு பச்சை நிறம், பசந்த் ஹை பிடிக்கும். இந்த கலர் பச்சை, சிவப்பு, மஞ்சள், வெள்ளை இது எல்லாத்துக்கும் கலர் வந்து எப்படி சொல்லணும் அப்படின்றதையும் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கோம். I like green colour. Mary பெஹன் கோ லால் ரங்கு பசந்த் ஹை. மேரி பெஹன் என் சகோதரிக்கு, லால் ரங்கு சிவப்பு நிறம், பசந்த் ஹை பிடிக்கும். எனக்கும் ரெட் கலர் தான் பிடிக்கும். சில டைமில் இந்த கலர்ஸ் இதெல்லாம் யோசிக்கும் போது சின்ன வயசுலேருந்து ரெட்டு பிடிக்கும்னு சொல்கிறோம். பட் அது ஏன், எதற்காக, என்னன்றாலும் எனக்கு தெரியாது.